வவுனியா மன்னார் பிரதான வீதியில் குருக்கள் புதுக்குளம் எனப்படுகின்ற இடத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற விபத்தில் சம்பவ இடத்திலே இளைஞர் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது தவிர குறித்த வீதியில் அடிக்கடி இவ்வாறான விபத்துக்கள் இடம்பெறுகின்றன. இதனால் பல உயிரிழப்புகளும் நேர்ந்திருக்கின்றது. நேற்றைய தினம் விபத்து ஏற்பட்ட குருக்கள் புதுக்குளம் எனப்படுகின்ற பகுதியில் கடந்த 2022ஆம் ஆண்டு ஒரு விபத்து ஒன்று ஏற்பட்டிருந்தது. அந்த விபத்தில் தந்தையும் மகனும் பலியாகியிருந்தார்கள். இவை தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். நேற்றைய தினம் மாலை வேளையில் குருக்கள் புதுக்குளம் எனப்படுகின்ற பகுதியிலே ஒரு கோர விபத்தொன்று இடம்பெற்றிருந்தது. மோட்டார் சைக்கிளும் கூலர் ரக வாகனமும் மோதியே அந்த விபத்து இடம்பெற்றிருந்தது. மன்னாரிலிருந்து வவுனியா நோக்கி சென்று கொண்டிருந்த கூலர் ரக வாகனமும் வவுனியாவிலிருந்து மன்னார் நோக்கி சென்று கொண்டிருந்த மோட்டார் சைக்கிளும் குருக்கள் புதுக்குளம் எனப்படுகின்ற பகுதியில் நேருக்கு நேர் மோதியதிலேயே இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இந்த விபத்து நடந்ததை தொடர்ந்து சம்பவ இடத்திலேயே மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞன் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இளைஞனுடன் கூட பயணித்த மற்றொரு இளைஞன் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக நேற்றைய தினம் செய்திகள் வெளியாகியிருந்தது. இவ்வாறு உயிரிழந்த இளைஞன் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சிவாகரன் எனப்படுகின்ற இளைஞன் என தகவலும் வெளியாகியிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதேவேளை கடந்த 2022ஆம் ஆண்டு அதே குருக்கள் புதுக்குளம் எனப்படுகின்ற பகுதியில் ஒரு கோர விபத்து சம்பவம் ஒன்று பதிவாகியிருந்தது. மன்னாரிலிருந்து வவுனியா நோக்கி தனியார் பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்த போது குருக்கள் புதுக்குளம் உள்வீதியிலிருந்து பிரதான வீதிக்கு மோட்டார் சைக்கிள் ஒன்று வந்த நிலையிலே இவ்வாறு மன்னாரிலிருந்து வவுனியா நோக்கி சென்ற தனியார் பேருந்து மோதி குறித்த மோட்டார் சைக்கிள் விபத்துக்குள்ளாகியிருந்தது. அந்த விபத்தில் நபர் ஒருவர் உயிரிழந்திருந்தார். அதாவது தந்தையும் மகனும் தான் அந்த மோட்டார் சைக்கிளில் பயணித்திருந்தார்கள். இந்த நிலையில் தந்தை சம்பவ இடத்திலே உயிரிழந்திருந்தார். அதன் பின்னராக மகன் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலை சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்ததாக செய்திகள் வெளியாக இருந்தது. அதன் தொடர்ச்சியாக அங்கு பதட்ட நிலை ஒன்று சூழ்ந்தது. பேருந்து மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. அந்த சம்பவத்தை கட்டுப்படுத்த முடியாமல் அதிரடிப்படையினரையும் உதவிக்கு அழைத்திருந்தார்கள் பூவரசங்குளம் போலீசார். அவ்வாறு ஒரு சூழ்நிலை அப்போது அங்கு நிலவி இருந்தது. அது தவிர கடந்த வருடம் கண்ணாட்டி எனப்படுகின்ற பகுதியில், அதாவது குருக்கள் புதுக்குளம் பகுதியிலிருந்து சற்று தொலைவே இருக்கின்ற கண்ணாட்டி எனப்படுகின்ற பகுதியிலே ஒரு கோர விபத்து ஒன்று இடம்பெற்றிருந்தது. வவுனியாவிலிருந்து மன்னார் நோக்கி சென்று கொண்டிருந்த டிப்பர் வாகனம் ஒன்று வீதியை விட்டு விலகி வீதிக்கு அருகே நின்று கொண்டிருந்த தாயையும் மகளையும் மோதி தள்ளியதில் தாயும் மகளும் உயிரிழந்திருந்தார்கள். இந்த சம்பவம் கடந்த வருடம் இடம்பெற்றிருந்தது. இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. சம்பவம் நடந்த தினத்தில் காலை வேளையிலே பூவரசங்குளம் பாடசாலைக்கு செல்வதற்காக தாயும் மகளும் வீதிக்கு அருகிலே பேருந்துக்காக காத்து கொண்டிருந்திருக்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் தான் டிப்பர் ரக வாகனம் வந்து அதிவேகமாக சென்றிருக்கிறது. அந்த நேரத்தில் வீதியை விட்டு விலகி அந்த டிப்பர் வாகனம் விபத்துக்குள்ளாக முயற்சித்த போது வீதிக்கு அருகிலே நின்றிருந்த அந்த இரண்டு பேரையும் இந்த டிப்பர் வாகனம் மோதி தள்ளியது. இதனால் அவர்கள் இருவரும் உயிரிழந்தார்கள். அதனைத் தொடர்ந்து வாகனம் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. வாகனத்தில் பயணித்தவர்களையும் பொதுமக்கள் பிடித்து வைத்திருந்தார்கள். அங்கும் பதட்டமான சூழல் ஒன்று நிலவி இருந்தது. இது கடந்த வருடம் நடந்த சம்பவமாக பதிவாகி இருக்கின்றது. இவ்வாறு தொடர்ந்து குறித்த வீதியில் அடுத்தடுத்து விபத்து சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. உயிரிழப்புகளும் பதிவாகின்றது. அதை தவிர பல வேளைகளில் பலர் படுகாயம் அடைவதும் காயம் அடைவதும் வழக்கமாக இருக்கின்றது. இதிலே ஒரு முக்கியமான விடயம் சொல்ல வேண்டும். அந்த வீதியில் போக்குவரத்து போலீசார் கடமையிலே இருப்பதில்லை. அதாவது பறையநாளங்குளம் பகுதியிலிருந்து வவுனியா செல்லும் வரை அந்த இடைப்பட்ட தூரத்திலே போக்குவரத்து போலீசார் கடமையில் இருப்பதில்லை. அதனால் அந்த வீதியால் பயணிக்கின்ற வாகனங்கள் அதிவேகமாக செல்கின்றன. அதாவது அந்த வீதியில் குறுகிய அளவிலான வாகனங்கள் தான் சென்று வருகின்றது. இருந்த போதிலும் அந்த வாகனங்கள் அதிவேகமாக செல்வதால் இவ்வாறான விபத்துக்கள் பதிவாகி கொண்டிருக்கின்றது. எனவே இது தொடர்பாக போலீசார் அதிவேகமாக நடவடிக்கை ஒன்று எடுக்க வேண்டும். அந்த வீதியிலே போக்குவரத்து போலீசாரை கடமையில் ஈடுபடுத்த வேண்டும் என்பதுதான் பொதுமக்களின் கோரிக்கையாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.